வாழ்க வளமுடன். SriGnananVasal நேயர்கள் அனைவருக்கும் ஸ்ரீனிவாசனின் அன்பு வணக்கங்கள். சூரிய ஒளி கடிகாரம் அமைந்த அற்புத திருக்கோவில். பொதுவாக ஆலயங்களில் ஒரே ஒரு தல விருட்சம்தான் இருக்கும். ஒரு சில கோயில்களில் இரண்டு மூன்று தல விருட்சங்கள் கூட இருக்கும். kumbakonam அருகில் உள்ள thiruvisanallur Sivayoginadhar திருக்கோயிலில் எட்டு தல விருட்சங்கள் உள்ள அதிசயத்தை காணலாம் இந்த பதிவினில். வன்னி, உந்தவில்வம், புன்னை, மகிழம், ஆல், அரசு, நெல்லி, புரசு வில்வம் என இங்கு எட்டு தல விருட்சங்கள் இருக்கின்றன. இந்த ஆலயத்திற்குள் நுழையும் போது நந்திதான் முதலில் உள்ளது. அதன் பிறகு கொடிமரம் இருக்கிறது. கருவறையில் இருக்கும் சிவலிங்க திருமேனியின் மேல் பகுதியில் ஈரேழு ஜடைகள் காணப்படுகிறது. பிற்கால சோழர்களோடு தொடர்புடைய வரலாற்று சிறப்புமிக்க கிராமம் வேம்பத்தூர் என்றும் சோழ மார்த்தாண்ட சதுர்வேதி மங்கலம் என்றும் இந்த ஊர் அழைக்கப்படுகிறது. இந்த கோயில் செங்கல் கட்டுமானத்தில் இருந்து முழு கற்றளியாக மாற்றப்பட்டுள்ளது. கோயில் மற்றும் பரிவார சன்னதிகள் முதலாம் ராஜேந்திர சோழனால் விரிவுபடுத்தப்பட்டுள்ளன. இறைவன் பெயர் யோகநாதீஸ்வரர் என்ற சிவயோகநாதர் கிழக்கு நோக்கி சன்னதியில் சுயம்பு லிங்கமாக எழுந்தருளியுள்ளார். சித்திரை மாதம் ஒன்று, இரண்டு, மூன்று தேதிகளில் சூரிய கதிர் சிவலிங்கத்தின் மேல் படிவது இக்கோயிலின் சிறப்பு அம்சம். படைப்புக் கடவுளான பிரம்மன் விஷ்ணு சர்மாவின் மகனாக இவ்வூரில் அவதரித்தார். தன்னுடன் பிறந்த ஆறு யோகிகளுடன் இணைந்து சிவனை வேண்டி தவம் இயற்றினார். தவம் கண்டு மனம் இறங்கி நேரில் தோன்றிய சிவன் இந்த ஏழு யோகிகளை ஏழு ஜோதி வடிவங்களாகி தன்னுள்ளே ஐக்கியப்படுத்தி கொண்ட நாள் சிவராத்திரி. இங்கு சிவனுக்கு sivayoginadhar என்றும் பெயர் உள்ளது. கோயிலின் தென்புறம் மதில் சுவருக்கு அருகில் அமைந்துள்ள அம்மன் சன்னதிக்கு எதிரில் சுமார் ஆயிரம் ஆண்டுகள் பழமையான சூரிய ஒளி கடிகாரம் அமைந்துள்ளது. இரண்டாம் பராந்தக சோழன் என அழைக்கப்படும் சுந்தர சோழன் காலத்தில் அமைக்கப்பட்டதாக கூறப்படுகிறது. இந்த சுவர் கடிகாரம் சூரிய ஒளி முள்ளின் மீது ஏற்படுத்தும் நிழலின் அடிப்படையிலேயே வடிவமைக்கப்பட்டுள்ளது. இது இயங்க பேட்டரி தேவையில்லை. கடிகாரம் தமிழர்களுக்கு வானியல் துறையில் உள்ள ஆழ்ந்த புலமையையும் துல்லியமான நேர கண்டறியும் திறனும் மேலோங்கி இருந்ததற்கான எடுத்துக்காட்டு, சூரிய உதயம் முதல் சூரிய அஸ்தமனம் வரை சூரியனின் இயக்க அடிப்படையில் கணக்கிட்டு இக்கடிகாரம் வடிவமைக்கப்பட்டுள்ளது. கிரானைட் கல்லில் அரளக்கோல வடிவில் டயல் பேட் செதுக்கப்பட்டுள்ளது. நடுவில் மூன்று இன்ச் நீளத்தில் பித்தளையால் செய்யப்பட்ட முள் ஆணி செங்குத்தாக நிரந்தரமாக பொருத்தப்பட்டுள்ளது. சூரியனின் நிழல் எந்த புள்ளியில் விழுகிறதோ அதுவே அப்போதைய நேரம். கோயிலுக்கு வரும் பக்தர்கள் சூரிய ஒளி ஆணியில் பட்டு நிழல் விழும் புள்ளியை கண்டு இந்த நேரம் என்று கணக்கிடுவது உண்டாம். kumbakonam த்தில் இருந்து thiruvisanallur செல்ல பேருந்து வசதிகள் உள்ளது. அனைவரும் சென்று thiruvisanallur சிவபெருமான் அருளை பெற்று வாழ்வில் மகிழ்வோடு வாழ்வோம். மற்றும் ஒரு ஆன்மீக பதிவில் நாம் அனைவரும் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது SriGnananVasal ஸ்ரீனிவாசன். நன்றி, வணக்கம்.
எங்களுடைய பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மீண்டும் தொடர்ந்து இது போல பல பதிவுகளை பார்ப்பதற்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் ஐக்கானை கிளிக் செய்து கொள்ளவும். நன்றி, வணக்கம்.